ಹೈ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಗುಡ್ ಮಾರ್ನಿಂಗ್ ದಿಸ್ ಇಸ್ ಮೈ ಫಸ್ಟ್ ಯೂಟ್ಯೂಬ್ ವಿಡಿಯೋ ಸೊ ಇಂಟ್ರೊಡಕ್ಷನ್ ವಿಡಿಯೋ ಆಗಿರುತ್ತೆ ಸೊ ನನ್ನ ಚಾನಲ್ ಶುಭಾ ಶರತ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನೆಲ್ ನನ್ನ ನೇಮ್ ಶುಭಾ ನನಗೆ ಮದುವೆ ಆಗಿದೆ ಇಬ್ರು ಮಕ್ಕಳಿದ್ದಾರೆ ನಮ್ಮ ಹಸ್ಬೆಂಡ್ ನೇಮ್ ಬಂದು ಶರತ್ ಸೊ ನನ್ನ ಚಾನಲ್ನ ನೀವು ಯಾಕೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು ಅನ್ನೋದಾದರೆ நான் சானல்னில் குக்கிங் வீடியோஸு கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் ஷாப்பிங் வீடியோஸ் ட்ரவ்லிங் வீடியோஸ் ஆண்ட் ஆல்சோ ப்ட்டி டிப்ஸ் ஹெல் டிப்ஸு எல்லாம் கூட இன்லூட் ஆகிடுத்து அஸே அது நான் இவ்வளோ மக்கள் ட்ரிங்ஸ் ஆகிரோதரிந்த அவரது ஃபுட் ரோட்டீன் ஆகிர் போது டெய்லி ரோட்டீன் ஆகிர்வோது அது அவரது ஆக்டிவிட்டீஸ் ஆகிர்வோது சோ எல்லாம் கூட அப்லோட் சோ இது கன்னட சானல் ஆகிடுத்து ப்ளீஸ் சப்ஸிரை சப்போர் மாதிரி like Madi, share Madi, and subscribe Madi. thank you so much